Welcome back to the People's Choice. நான் உங்கள் ராஜா. தற்போது திற்பரப்பு அருவியில இருந்து ஆஹ் இந்த அருவி எங்க இருக்குது, எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு முழு vlog-ஆ தான் இந்த வீடியோவை நாங்க பண்ணியிருக்கிறோம். சோ இந்த வீடியோல நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் வந்து உங்களுக்காக காத்துட்டு இருக்குது. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஆஹ் நம்ம பேஜுக்கு நீங்க வர்றது இதான் ஃபர்ஸ்ட் டைமா இருந்துச்சுன்னா ஆஹ் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த அழகான அருவியானது நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற குலசேகரம் அப்படின்ற ஒரு ஊர்ல இருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தள்ளி தான் அமைஞ்சிருக்குது. இந்த ஃபால்ஸுக்கு நீங்கள் பஸ்லேயோ ட்ரெயின்லேயோ வர்றதா இருந்தால் நீங்கள் நேராக நாகர்கோவில் ஜங்ஷனுக்கு வந்தால் போதும். அங்கேருந்து உங்களுக்கு பஸ் சர்வீஸ் எல்லாமே இருக்குது. நீங்கள் தாராளமாக போயிடலாம். ஒருவேளை நீங்கள் உங்களோட ஓன் வெஹிக்கிளில் வர்றதா இருந்தால் நம்ம திருநெல்வேலி கன்னியாகுமரி பைபாஸில் நீங்கள் வந்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அதில் காவல் கிணறு அப்படின்ற ஒரு ஊர் வரும். ஸோ அந்த காவல் கிணறு ஊரில் நீங்கள் சர்வீஸ் ரோடை எடுத்து ஆரல்வாய்மொழி போகிற வழியில் நீங்கள் போனீங்க அப்படின்னா அங்கே முப்பந்தல் அப்படின்ற ஒரு ஊர் வரும். அந்த முப்பந்தலில் இசக்கியம்மன் கோயில் வந்து மிகவும் பிரசித்தி பெற்றது. முடிஞ்சால் நீங்கள் அந்த கோயில்லையும் போய் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே நீங்கள் வந்தீங்க அப்படின்னா ஆரல்வாய் மொழின்ற ஊரில் இடது பக்கம் ஒரு ரோடு போகும், வலது பக்கம் ஒரு ரோடு போகும். இதில் நாம் போக வேண்டிய ரோடு பார்த்தீங்கன்னா வலது பக்கம் தான் போகணும். ஸோ வலது பக்கம் நீங்கள் போனீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஆரல்வாய்மொழி டு நெடுமங்காடு ஹைவே அப்படின்ட்டு வரும். ஸோ அந்த ரோட்டில் போகும்போது பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு இயற்கை காட்சிகள் அவ்வளோ அழகாகவும் ரம்மியமாகவும் இருந்துச்சு. நாங்கள் போனப்போ சம்மர், ஸோ அதனால் வயல் எல்லாமே வறண்டு இருந்துச்சு. மேபி நீங்கள் வரும்போது வயல் எல்லாமே பசுமையாக இருந்துச்சுன்னா இன்னுமே அந்த பாதையானது ரொம்பவே அழகாக இருக்கும். இது போக அந்த பாதையில் கொஞ்சம் தள்ளி போகும்போது அங்கே ஔவையாருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கோயில் இருக்குது. ஔவையார் அம்மன் திருக்கோயில் அப்படின்னு சொல்லி முடிஞ்சால் அதையும் வந்து பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறமா இன்னும் முன்னாடி போனீங்க அப்படின்னா திரும்பவும் இடது பக்கமும் வலது பக்கமும் ரோடு பிரியும். ஸோ அதில் நீங்கள் எடுக்க வேண்டிய ரோடு வலது பக்கம் தான். ஸோ வலது பக்கமாக எடுத்ததுக்கு அப்புறமா அதே ரோட்டில் கொஞ்சம் போனீங்கன்னா சுருளக்கோடு அப்படின்ற ஒரு ஊர் வரும். ஸோ அதில் இந்த ரோட்டில் வந்து நீங்கள் மறுபடியும் வந்து ஒரு வலது பக்கம் எடுக்க வேண்டியிருக்கும். ஸோ வலது பக்கம் அந்த ரோட்லையும் வந்து நீங்கள் திரும்பினீங்க அப்படின்னா அது வந்து குலசேகரத்தை பாக்கி பார்த்து அந்த ரோடு போகும். ஸோ அந்த ரோட்டில் போகும்போது பார்த்தீங்கன்னா உண்மையாகவே நீங்கள் கேரளாக்குள்ளார போன ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் உங்களுக்கு கிடைக்கும். ஃபுல்லாகவே ஒரே மரங்களும் அப்புறமா ரப்பர் மரங்கள் தான் அதிகமாக நீங்கள் பார்க்க முடியும். ஃபுல்லாகவே ஏதோ மரங்கள மரங்களால் அமைஞ்ச ஒரு குகைக்குள்ளார போன மாதிரியான ஒரு ஃபீல் கிடைக்கும். எங்களுக்குமே அப்படிதான் இருந்துச்சு. அந்த ரோடு ரொம்ப ரொம்ப ஃப்ரீயாகவும் இருந்துச்சு. அதே நேரத்தில் ரொம்ப ரம்மியமாகவும் இருந்துச்சு. ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவத்தை வந்து அந்த ரோடு குடிச்சுது. ஃபுல்லாகவே ரப்பர் ட்ரீஸ் தான். நீங்களே அந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அதுக்கப்புறமா அதுலேருந்து கொஞ்சம் முன்னாடி போனோம் அப்படின்னா மறுபடியும் நீங்கள் வந்து ஒரு ரைட் சைடில் வந்துட்டு நீங்கள் வந்து போக வேண்டியிருக்கும். ஸோ அதில் போனீங்க அப்படின்னா திரும்ப போனீங்கன்னா மறுபடியும் ஒரு ரெண்டு ரோடு பிரியும், ரைட்லேயும் லெஃப்ட்லேயும். ஸோ அதில் நீங்கள் லெஃப்ட் லெஃப்டில் இருக்கிற ரோட்டில் தான் போகணும். ஸோ அதில் போனால் தான் உங்களுக்கு வந்து அந்த திற்பரப்பு ஃபால்ஸ் வரும். ரைட்டில் போனீங்கன்னா பேச்சிப்பாறை டேம் வரும். ஸோ அதையும் நீங்கள் போய் முடிஞ்சால் பார்த்துட்டு வரலாம். நாங்கள் வந்தப்போ ரொம்பவே ஃப்ரீயாக இருந்துச்சு. இந்த ஆர்ச் பக்கத்தில் இருக்கும்போது நாங்கள் ஓகே உள்ளே போகலான்னு சொல்லி போயிருந்தோம். பார்க்கிங்காக ஒரு ஐம்பது ரூபா டோக்கன் வாங்கினாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பார்க்கிங்க்கு சுத்தமாக இடமே இல்லை. அவ்வளோ வண்டிகள் இருந்துச்சு. எங்கேயுமே வந்து வண்டி நிப்பாட்டுறதுக்கான இடமே இல்லை. கொஞ்சம் முன்னாடி தள்ளி போனோம் அப்படின்னா ப்ரைவேட் பார்க்கிங் நிறையா வச்சுருந்தாங்க. ஸோ அங்கே போய் நாங்கள் எங்கள் வண்டியை பார்க் பண்ணிட்டு மறுபடியும் திற்பரப்பு ஃபால்ஸுக்குள்ளார போகலாம் அப்படின்னு சொல்லி இறங்கி நடந்து வந்தோம். ரெண்டு பக்கமுமே பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள் இருக்குது. ஸோ அந்த கடைகளில் நீங்கள் உங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே வாங்கிட்டு நீங்கள் உள்ளே போகலாம். உள்ளே போகிறதுக்கு பத்து ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க ஒரு ஆளுக்கு. என்ட்ரன்ஸ் டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போன உடனே பார்த்தீங்கன்னா அங்கே இந்த வியூ தான் பார்க்க முடிஞ்சுது. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. பார்க்கோட ஒட்டி இருந்த அந்த அருவி பார்க்கறதுக்கே ரொம்ப ரம்மியமாக ஜாலியாகவும் இருந்துச்சு. எப்படா உள்ளே போய் இறங்கி குளிக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு தாட் தான் வந்துச்சு. அப்புறமா நாங்கள் பார்க்கெல்லாம் பார்த்துட்டு உள்ளே போனோம். உள்ளே போய் ஓகே குளிக்கலாம்னு சொல்லி உள்ளே போய் குளிச்சுட்டு வந்தோம். இங்கே பெண்களுக்கான உடை மாற்றும் அறை, அப்புறமா ஆண்களுக்கான உடை மாற்றும் அறை எல்லாமே தனித்தனியாக வச்சிருக்கிறாங்க. உங்க பொருட்களை பாதுகாப்பாக வைக்கிறதுக்கு பொருட்கள் பாதுகாப்பு அறையுமே இருக்குது. நீங்க கொண்டு வந்த உணவை பார்க்கில் வச்சு சாப்பிட்றதுக்கு இங்கே அனுமதி இல்லை. இந்த ஃபால்ஸில் வேற எந்த ஃபால்ஸ்லையும் இல்லாத மாதிரி விசேஷம் என்னன்னா பெண்கள் குளிக்கிறதுக்கு தனியாகவும் ஆண்கள் குளிக்கிறதுக்கு தனியாகவும் இடங்கள் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இது போக குழந்தைகளுக்கான சில்ட்ரன் பார்க் இருக்கு, ஸ்விம்மிங் பூல் இருக்குது. ரொம்பவே அழகாக என்ஜாய் பண்ணி அவங்க வந்துட்டு இந்த ட்ரிப்பை வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட வந்தீங்க அப்படின்னா குளிக்கிறதுக்கும் என்ஜாய் பண்ணுறதுக்கும் குழந்தைங்க குளிக்கிறதுக்குமே வந்து ஒரு ஏற்ற இடம் தான் இந்த திற்பரப்பு அருவி. இந்த ஃபால்ஸில் போட்டிங்கும் இருக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ போட்டிங் போய் பார்க்கணும் அப்படின்ற ஆசையோடு அங்கே போனோம். போகிற வழி பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருந்துச்சு. அங்கே வந்து என்ட்ரன்ஸ் டிக்கெட் இருக்குது. உள்ள போட்டிங் போகிறதுக்கு ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபா வாங்குறாங்க. ஸோ நாங்கள் ரெண்டு பேர் போனதுனால நாங்கள் நூறுரூபா பே பண்ணிவிட்டு உள்ளே போனோம். போகிற வழியில் லெஃப்ட் சைடில் வந்து அந்த அருவி பக்க சாரி ஆற்று பக்கத்தில் போகிறதுக்கு ஒரு பாதை இருக்குது. அங்கே போனீங்க அப்படின்னா அந்த வியூ வந்து சூப்பராக இருந்துச்சு. அங்கேயுமே நிறைய பேர் குளிச்சு என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறமா நாங்கள் வந்து தொடர்ந்து போனோம். அதில் ஒரு பாலம் வருது. அந்த பாலத்தில் ஒரு ரெண்டு அண்ணா வந்து மீன்லாம் பிடிச்சிட்டு இருந்தாங்க.
இது வந்து இந்த ஆத்தோட ஒரு தடுப்பணை தான். ஸோ இந்த தடுப்பணையில் நிறைய பசங்க குளிச்சு என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. குழந்தைங்களையுமே குளிச்சு என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த போட் ஹவுஸுக்கு போகிறதுக்கு அங்கங்கே போர்டு எல்லாமே வச்சிருக்கிறாங்க. இது போக இங்கேயுமே வந்து உங்களுக்கு உடை மாற்றும் அறை இருக்குது. அப்புறமா சில்ட்ரன்ஸுக்கான பார்க் ஏரியா இருக்குது. நீங்கள் உங்கள் உங்களோட ஃபுட் எல்லாமே அங்கே கொண்டு வந்து நீங்கள் உட்காந்து சாப்பிட்லாம். இங்கே வந்து குழந்தைங்களுக்கான பார்க்கு எல்லாமே இருக்குது. எல்லாருமே குளிச்சு என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறமா இந்த படகுத்துறையை பற்றின ஒரு முழு விவரமான போர்டு வந்து உங்களுக்கு வச்சிருக்கிறாங்க. அதில் தமிழ், ஆங்கிலம் மற்றும் மலையாளம் மூணு மொழியிலையுமே வச்சுருந்தாங்க. அப்புறமா இங்கே வந்து உங்களுக்கு கழிப்பிடம் எல்லாமே இருக்குது. இது போக நாங்கள் உள்ளே போகும்போது எங்களுக்கு சேஃப்டி ஜாக்கெட் கொடுத்தாங்க. நாங்கள் சேஃப்டி ஜாக்கெட் போட்டுட்டு நாங்கள் போக போகிற போட்டிங்க்காக எக்ஸைட்டடாக காத்துட்டு இருந்தோம். நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க போட்டுக்காக. ஸோ நாங்களும் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். எங்களுக்கும் எங்களுக்கான போட் வந்துச்சு. அதுக்கப்புறமா அந்த எக்ஸ்பீரியன்ஸே வேற லெவலில் இருந்துச்சு. உண்மையாகவே இந்த ஒரு போட்டிங் ஆனது உங்களுக்கு பூவார் ஐலாண்டில் நீங்கள் போகிற ஒரு போட்டிங்க்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும். இங்கே வந்து மோட்டர் போட் கிடையாது. நம்ம துடுப்பு வச்சு தான் வந்துட்டு ஒரு அண்ணா வந்து நம்மளை கூட்டிகிட்டு போகிறாங்க. நாங்கள் போயிருந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா மழை வந்து சூப்பராக இருந்துச்சு. அந்த மழையோட அந்த போட்டிங் போகிறது உண்மையாகவே வேற லெவல் ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. இது போக இந்த ரெ ஆற்றுக்கு ரெண்டு பக்கமும் இருக்கிற இந்த மரங்களுக்கு இடையில அவங்க நம்மளை கூட்டு போகிறது அந்த மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட்டுக்குள்ளார போட்டிங் போகிற மாதிரியான ஒரு அனுபவத்தை தான் கொடுக்குது. நீங்கள் திற்பரப்பு அருவிக்கு வந்தீங்க அப்படின்னா இந்த போட்டிங்கை வந்து தயவுசெய்து மிக்ஸ் பண்ணிட மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன் அப்படின்னா நம்ம கொடுக்குற ஐம்பது ரூபாய்க்கு உண்மையாகவே இது வந்து ரொம்ப அதிகபட்சமான ஒரு அழகான ஒரு அனுபவமாக தான் நமக்கு இருக்குது. நீங்கள் வந்தீங்க அப்படின்னா உங்களோட அனுபவத்தை இந்த கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஒரு வழியாக போட்டிங்லாம் முடிச்சுட்டு இங்கே வந்து மகாதேவர் கோயில் அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது. ஸோ அந்த கோயிலையும் போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி உள்ளே போனோம். உள்ளே போனால் உண்மையாகவே அங்கே இருக்கிற வேலைப்பாடுகள் எல்லாமே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. கேரளா ஸ்டைலில் வந்து அந்த கோயில் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நீங்களும் வந்தீங்க அப்படின்னா அந்த மகாதேவர் கோயிலுக்கு ஒரு முறை வந்து போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வெளியில் வாங்க. உங்களுக்கு ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் புதிய இடத்துல புதிய தகவல்களுடன் மீண்டும் உங்களை வேற ஒரு வீடியோல வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, பாய் பாய்.